எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்திக்கான பூஜை சூப்பராக பண்ணி முடிச்சாச்சு. Krishna jayanthi நான் ஃபஸ்ட் டைம் பூஜை பண்ணும்போது இதெல்லாம் பழக்கம் இருக்கிறவங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்க. நான் அதெல்லாம் கிடையாது. நம்ம மனசுக்கு பிடிச்சி எது வேணால் நம்ம எப்படி வேணால் பண்ணலாம், ஆனால் அதை சரியாக பண்ணணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், நம்ம மனசுக்கு பிடிச்சி மனசை அறிஞ்சு நம்ம எந்த தப்பும் பண்ணலை, கடவுளுக்காக நம்ம முழு தூய்மையான உள்ளத்தோட நம்ம எப்படி பூஜை பண்ணாலும் அது கடவுளுக்கு போய் சேர்ந்துரும். அதுக்கு அவர் நம்ம இவ்வளோ பெருசாக தான் பண்ணணும், இவ்வளோ சின்னதாக தான் பண்ணணுன்றது என்னோட தாட் கிடையாது. ஒரு பூஜை பண்ணால் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு தான் பண்ணணும், அப்போ தான் சாமி கும்பிட்றதுக்கான முழு பலனே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் நான் கே- நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. என்னால் முடிஞ்சப்போ நான் என்னால் முடிஞ்சது எல்லாத்தையுமே வாங்கி வச்சு படைப்பேன். என்னால் முடியலைன்னா சிம்பிளாக ஒரே ஒரு டம்ளர் பாலில் சக்கரை கலந்து வச்சு படைப்பேன். எல்லாத்துக்குமே ஒன்று தான் காரணம், நம்ம மனசு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்னால் எல்லா பலகாரமும் வீட்டில் செய்ய முடியாது, அதனால ஒரு டம்ளர் பாலும் பாயாசமும் மட்டும் வீட்டில் பண்ண, மீதி எல்லாம் கடையிலேருந்து வாங்கி சூப்பராக இன்னைக்கு Krishnar க்கு பூஜை பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.